அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மாந்திரிகர் ஏவிவிடும் தெய்வத்தை கட்டும் மந்திரம் எந்திரம். இது எப்படின்னா, ஒரு ஆள் போய் ஒரு ஆள் வேண்டாதவருக்கு ஒரு மந்திரவாதிகிட்ட போய் இவரை கட்டணும், இவருக்கு செய்வனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு பணம் கொடுத்து செய்வனை சொல்லி அவர் பேர் இதுகளெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுவார். அவர் அந்த மந்திரவாதியாகப்பட்டவர் அந்த அவருக்கு அந்த பேர் கொடுத்தவருக்கு தெய்வத்தை அவங்க தெய்வத்தை கட்டி இவருடைய தெய்வத்தை ஏவி விட்டு அந்த குடும்பத்தையே சீரழிப்பார். சொல்ல ஒன்றா துயரத்துக்கு ஆளாக்குவார். சொல்ல முடியாத பிரச்சனைகளை கொண்டு வருவார். பண நஷ்டம், பொருள் நஷ்டம், எல்லா விதத்துலேயுமே பல விதமான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். எங்கே போனாலும் தீர்க்க முடியாத வியாதி, எங்கே போனாலும் சரி பண்ண முடியாத அளவுக்கு தொழில் நஷ்டம், தொழிலே செய்ய முடியலை, எங்கிட்டாவது ஓடி போயிடுவோமா அப்படின்ற அளவுக்கு அவங்க குடும்பத்தில் பல விதமான ஏவலை ஏற்படுத்துறது இந்த மாந்திரிகர் ஏவி விடக்கூடிய தெய்வ கட்டு. அப்போ வந்து அதை வந்து நிவர்த்தி செய்கிறது எப்படி அப்படின்றது பார்க்குறது நம்ம இப்போ பார்க்க போகிறது. இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு 3 எந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த 3 எந்திரத்தை முறையாக வரைஞ்சி ஒரு தகட்டில் வந்து 3க்கு 3 அப்படின்ற தகட்டில் வரைஞ்சி அந்த தகட்டில் வந்து அவங்க அந்த மந்திரவாதியினுடைய பெயரை எழுதிடணும். அந்த மந்திரவாதி யார் அப்படின்னு, இல்லை அவருடைய தெய்வம் இப்போ அவர் வந்து ஒரு மாடசாமி கும்பிட்றாரு அப்படின்னா அந்த மாடசாமி ஸ்தம்பன ஸ்தம்பன அப்படின்னா அது கீழே எழுதிடணும். எழுதி இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 தடவை அப்படின்ற முறையில் 10 நாளைக்கு இப்போ சொல்லணும். சொல்லும்போது அது சுத்தமாக வந்து இதை சொன்ன ஒரு மூணாவது, அதாவது 3000 தடவை சொல்லியிருக்கும் போதே இந்த கட்டு, அந்த தெய்வ அந்த அவருடைய தெய்வம் கட்டுக்குள்ளாயிரும், அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். அது அப்போ வந்து இந்த சாதாரணமாக இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தெய்வம் வந்து வந்துடும். அந்த செய்வனை செஞ்சவருக்கே திருப்பி போய் அவர் தொழிலையும் முடக்கி அவரையும் முடக்கி எல்லாத்தையும் முடக்கி அவரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறது இந்த தெய்வ கட்டு. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் பிடிக்கலை அப்படின்னு போய் செய்ய போகிறார். ஆனால் அவர் செய்யும்போது அவர் வந்து தெய்வத்தை கட்டிடுறார், கட்டி இன்னொரு குடும்பத்தை துன்புறுத்துறார். அப்போ இவன் ரொம்ப சந்தோஷப்படுறேன், அந்த காசு கொடுத்து ஏவி விட சொன்னவன் வந்து நல்லா சந்தோஷப்படுறேன். ஆனால் அந்த குடும்பம் வந்து படாத பாடுபட்டு ரொம்ப பணம் காசு எல்லாத்தையும் இழந்து நடுத்தெருவுக்கே வந்துடுறாங்க. இதை வந்து நான் ரொம்ப இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன். இதை வந்து சரி பண்ணியும் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து நல்ல ஒரு இதாக கொடுக்கணும் அப்படின்றனால இந்த 3 எந்திரத்தை கொடுத்து அந்த 3 எந்திரத்தையும் வரைஞ்சி அதுக்கு மேலே வந்து அவருடைய எந்த சாமி கும்பிட்றாரோ அவருடைய போட்டோ வச்சு இந்த மந்திரத்தை வந்து தினமும் 1008 தடவை சொல்லணும். அப்புறம் அந்த அபிஷேகம் செய்கிற மாதிரி தேங்காய் பழம் சூடம் இது எல்லாமே வந்து முறைப்படி வச்சுக்கிறணும். கடைசியாக வந்து அந்த எந்திரத்தை எடுத்து ஒரு குடுவையில் போட்டு அடைச்சி தண்ணியில் விட்டுட்டா எப்போதுமே அவருக்கு அந்த தெய்வம் வேலை செய்யாது அந்த மந்திரவாதிக்கு. ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம ஒரு இடத்துல தனியாக ஒரு இடத்துல வச்சுருந்து அவர் திருந்திட்டாரான்னு பார்த்து அவர் திருந்திட்டா அதை எடுத்து விட்டுடலாம். இல்லை நான் திருந்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவருக்கு தண்ணியில் விட்டுடலாம், இல்லை கடலில் விட்டுடலாம். அப்படி கடலில் விடும்போது எப்போதுமே வந்து அந்த தெய்வம் வராமையாக போயிடும். அப்போ வந்து அவர் தொழில் அந்த தெய்வத்தை வச்சு எந்த குறி பார்க்குறதோ அவங்களுக்கு அதை செய்கிறது இதை செய்கிறதுன்னு எந்த இதுவும் செய்ய முடியாத அளவுக்கு போயிடும். ஒரு நாளைக்கு 100 பேர் குறி பார்க்க வந்த ஆளுகளை கூட நான் பார்த்துருக்கேன். ஒன்றுமே இல்லாமல் இந்த மாதிரி பல குடும்பங்களை கெடுத்ததுனால அவங்க வந்து சரியில்லாமல் போயிட்டாங்க. அதனால் இதை வந்து இந்த எந்திரத்தையும் இந்த மந்திரத்தையும் ரொம்ப அருமையாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறேன். இதை வந்து தவறான முறையில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். தவறாக பயன்படுத்தினா அது உங்களே திருப்பி வந்து அடிக்கும். ஏன் அப்படின்னா சும்மா அவர் வேலை தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவரை நம்ம கிளப்பி விடணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்கிறது அதே இதை நீ ஒரு ஆளுக்கு செஞ்சீன்னா உனக்கு ஒரு ஆள் ஒரு நாள் உனக்கு செய்வார். அந்த இதை ஞாபகத்தில் வச்சு இதை செய்து ஒரு நல்ல ஒரு இதில் பாதிக்கப்பட்டவங்க இதிலிருந்து விடுவிச்சு நல்ல தொழில் வளம் தொழில் முறையில் நல்லா வரணுன்றதை கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. எப்படி எப்படி.